எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி midhunam ராசியை பற்றி பேசுவோம். வர்ற மார்ச் மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும்? ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு எந்தெந்த பலன்கள் கிடைக்கும் என்று நமக்கு பார்ப்போம். ராசியோட கிரக அமைப்புகள் எப்படி என்றால், மிதுன ராசிக்குள்ளே குரு உட்கார்ந்துருக்குது. அதே மாதிரி மூணாம் இடம் சிம்ம ராசியிலே கேது உட்கார்ந்துருக்குது. அதே மாதிரி தான் மகர ராசியிலே சூரியன், செவ்வாய், கும்பராசியிலே புதன், சுக்கிரன், ராகு, சனி என்ற கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்குது. அப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்? இப்போ ஒரு யூனிவர்சல் ஒரு டைரக்ஷனில் நமக்கு இது எப்படி உங்களுக்கு பலனை கிடைக்கும் என்று பார்ப்போம். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உங்களுக்கு நன்றாகத்தான் இருக்கும். பொதுவான ராசி பலனை சேர்த்து யூனிவர்ஸுடைய அந்த ஒரு கிளாரிட்டி எப்படி உங்களுக்கு வருதுன்று பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே சில மாற்றங்கள் கொண்டு வந்து நீங்களே முயற்சிக்க வேண்டிய ஒரு நிலைமை வருது. கண்டிப்பாக அது ஆக்டிவேட் ஆகும். இப்போ எந்த தசா காலங்களாக இருந்தாலும் சரி, அபகாரமான எது கிரகங்கள் நடந்தாலும் சரி, உங்களுக்கு நன்றாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். பொதுவாக சொன்னால் இந்த குரு வந்து இப்போ பாதகமான ஒரு நிலையில தான் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதத்துலேயும் வேலை செய்யாது. நிறைய பேர் சொல்கிறாங்க குரு அது செய்யும் இது செய்யும், அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜி, அதுதான் ரிட்டையர்டு ஜட்ஜிக்கு எங்கே பார்த்தாலும் சரி எந்தவித பலனும் கிடைக்காது. அவர் யாருக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாலும், அதாவது நமக்காக எங்கேயாவது அது அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மாதிரி இடங்களில் பார்த்துட்டு அவங்களுக்கு அதை செஞ்சு கொடு என்ன சொன்னால், ஒரு ரிட்டையர்டான ஒரு ஆளுக்கு எதுவுமே செய்ய முடியும். அதே மாதிரி தான் இந்த குரு வந்து உங்களுக்கு பாதகமான ஒரு இடத்துல இருக்குது. அவர் பேச்சு யாருமே கேட்க மாட்டா, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருக்குது. அதனால் அதை நம்பி நீங்கள் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போகக்கூடாது. அது உங்களுக்கு சரியான ஒரு பாதை கிடைக்காது. யார் எந்த ஒரு உபதேசத்தை உங்களுக்கு கொடுத்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு வேலை செய்யாது. இங்கே உங்களுடைய முயற்சி மட்டுமே உங்களுக்கு சரியான பலனை கொடுக்கும். அது ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி முயற்சி அந்த இடத்துல இருக்க மூன்றாம் இடத்துல இருக்கும் கேது, கேது பகவான் உங்களுக்கு என்ன ஒரு பலனை கொடுக்கும் என்று நினைத்து பார்க்கும்போது, நீங்கள் பணியாற்றும் இடத்துல எல்லாமே நீங்கள் அவங்கக்கிட்ட ஆதரவாக எந்த அளவுக்கு இருக்கிறீர்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களுடைய வெற்றிக்காக அல்லது நீங்கள் செய்த நல்ல காரியத்துக்காக நீங்கள் அங்கே அவங்கக்கிட்ட சண்டை போடுற ஒரு நிலைமைகள் எல்லாம் வந்தால் அங்கேயும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போங்க.
கடவுள் உங்களுக்கு அந்த இடத்திலேயே வெற்றியை கொடுக்கும் என்று தான் சொல்கிறது. அதனால் இந்த வேலையை விட்டால் எனக்கு வேறு வேலை கிடைக்கும் என்று நினைத்து நீங்கள் அதை தவற விடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதாகத்தான் இருக்கும். குடும்பத்துக்கு உள்ளே ஆனால் கூட ஒரு நல்ல ஒரு காரியம் செய்யும்போது ரொம்பவும் கவனமாக இருங்க, அன்பாக பணிவாக இருங்க. உங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் தான் மற்றவங்க செய்வாங்க, கண்டிப்பாக அது அப்படித்தான் நடக்கும். ஆனால் கோபம் வந்துட்டால் நமக்கு சரி, அது எத்தனை லட்சத்தோடைய வேலையாக இருந்தாலும் சரி தூக்கி போட்டு இன்னொரு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் நீங்களே தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக இன்னொரு வேலை உங்களுக்கு கிடைக்காது. அதுவா நீங்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருந்தால் இன்னொரு இடம் பார்த்து வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த வேலையை விட்டு போங்க. அப்படி தான் எனக்கு சொல்ல முடியும். ஆனால் கேது கண்டிப்பாக முயற்சி இடத்துல நமக்கு ஞானத்தை கொடுக்குமே தவிர வேலை இடத்துல எந்த விதத்திലുള്ള ஒரு பாதுகாப்பும் உங்களுக்கு கொடு கண்டிப்பாக கொடுக்காது. அதே மாதிரி எட்டாம் இடத்தில் இருக்கும் சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும் என்று பார்த்தால், சூரியன் வந்து உங்களுக்கு குடும்பத்துக்குள்ளும் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலேயெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைமையை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு சேர்க்கும். அதாவது உங்களுக்கு வர்ற கஷ்டங்களை நீங்களே புரிஞ்சிக்குவீங்க. அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு அங்கே ஒரு சரியான ஒரு நிலையை அமைத்து கொடுக்கும். அதாவது இப்போ வேலை செய்யும் போது உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தாலும் அப்புறமாக உங்களுக்கு அது வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் சம்பள உயர்வு கிடைக்கும் என்றெல்லாம் நினைத்து நீங்கள் ஏதாவது இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கல, எனக்கு பின்னாடி வந்தவனுக்கு அது கிடைச்சிது, அந்த மாதிரி எண்ணத்தோடு நீங்கள் வேலை இடத்துல ஒரு தடுமாற்றத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள், அதே மாதிரி வாகனங்களெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா திருவாதிரை போன்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு விதத்தில் சின்ன ஆபத்துகளெல்லாம் வந்து சேருன்ற ஒரு நிலைமையாக தான் இருக்குது. மகீரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டாம் இடம் என்ன வேலை செய்யும்னா, கடன் தொல்லைகள் இருந்தால் அது உங்களுக்கு பக்கபலமாக யார் இருக்கிறாளோ அவங்களே உங்களுக்கு வினையாக மாறும். அதாவது நம்ம முன்னாடி நின்று சிரித்துக்கிட்டு நம்ம எந்த இடத்துல ஒரு உதவிக்காக போகிறோம்னு நினைச்சு அதே இடத்துல அவங்களே சொல்லுவாங்க செய்யக்கூடாது என்ன. நம்மகிட்ட பேசும்போது யாருமே காட்டவும் மாட்டேங்க, நான் சொல்லலை நான் சொல்லலைன்னு தான் அவங்களும் சொல்லுவாங்க. ஆனால் அதை புரிஞ்சு நீங்கள் என்ன செய்ய போகிறேன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. எட்டாம் இடத்தில் உள்ள செவ்வாயை பற்றி பார்க்கும்போது செவ்வாய் உங்களுக்கு என்ன வேலை செய்யும்னா, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வெற்றி, கடைசி இறுதி வெற்றி உங்களுக்குன்னு தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லுது. அதனால் வேகத்தை காலும் விவேகத்துக்கு இடனே இடம் கொடுக்கிறது ரொம்பவும் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இறுதி வெற்றி உங்களுக்கே. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு நம்ம முன்னுக்கு போகணும். அதாவது பக்கபாலமாக இருக்கிறவன் தான் எனக்கு ஆப்பு வைக்க போகிறான் என்று நினச்சி அவன் கூட தெரியாமல் அவன் உள்ளுக்கே இறங்கி அவனாலேயே நம்ம நேட்டங்களை நேடி எடுக்கணும். அதாவது நமக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியக்கூடாது. தெரியாமல் நம்ம வெற்றியை அடையணும்னு நமக்கு மட்டும்தான் தெரியணும். தெரிஞ்சு வச்சு அவன் கூட தெரியாமல் அவனை வச்சு நம்ம வேலை வாங்கணும். அதைத்தான் சொல்றார் எங்க. அதாவது முருகனுக்கு அறிவு இருக்கு, ஓமென்ற பொருளுக்கு உனக்கு அர்த்தம் சொல்லணும் என்றால் நீ என்னை குருவாக ஏற்றுக்கொள் என்று சொன்ன முருகனை மாதிரி நாமளும் அதே புத்தியை பயன்படுத்திக்கணும். எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட வேலை வாங்கணும்னா சரி, நாம சொல்றதே சரி என்று அவன் சொல்ல வேண்டும். அதனால தான் இறுதி வெற்றி உங்களுக்கே இருக்கும் என்று நான் சொல்றேன். எப்போ எட்டாம் இடம் வந்துட்டு செவ்வாய் உங்களுக்கு எந்த ஒரு வேலையில இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல நீங்கள் எந்த வித காரியங்களை செஞ்சிருந்தாலும் சரி, அதன் வெற்றி உங்களுக்கே என்று சொல்லுது. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானமான கும்பராசிக்குள்ளே இருக்கும் கிரகங்கள் நான்கு கிரகங்கள், புதன், சுக்கிரன், ராகு, சனி, இந்த மாதிரி உள்ள கிரகங்கள் நாலு பேர், நாலு கிரகங்களும் நாலு விதமாக உங்களுக்கு செய்ய போகும் காரியத்தை பார்ப்போம். இப்போ ப ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் புதன் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, புதன் சொல்றது நீங்க உங்களுக்குள்ள இருக்க திறமையை முன்னுக்கு கொண்டு வர நீங்களே முயற்சி பண்ணணும் என்று சொல்லுது. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தவனை உபதேசிக்கிறதை விட நீங்க எப்படி முன்னுக்கு பண்ணணும், உங்களுடைய உள்ளத்தை நீங்களே புரிஞ்சு நீங்க புத்தி விவேகம் எல்லாம் சேர்த்து முன்னுக்கு இறங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் விவேகத்தோடு கூடி போகும்போது வெற்றி உங்களுக்குன்னு சொல்கிறது. அது ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் டவுனாக இருக்கிறது இன்னொருத்தனுக்கு தெரிஞ்சால் அவனே உங்களை மாட்டி விடுவான். அதனால் புத்திசாலித்தனமாக நடந்து நீங்கள் அந்த இடத்துல வெற்றியை வாங்க வேண்டும். கடன் வாங்க போகும் ஒரு இடத்துல நீங்கள் எதுவுமே இல்லைப்பா, நான் ரொம்ப தொந்தரவில் இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டத்தில் இப்படி சொன்னால் யாருமே தரமாட்டான். புத்திசாலித்தனமாக நான் இன்னொரு இது செய்ய போகிறேன், அதுக்கான ஒரு முதலீடு அது நீங்கள் கொடுக்கணும், அந்த மாதிரி எண்ணத்தோடு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பேங்கில் கே ஏதாவது கேட்டு போனால் கூடயும் நீங்கள் எதுவுமே இல்லை சார், எனக்கு பேங்கில் எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு லோனு தரணும், அது எப்படி தான் செய்ய முடியும், இல்லை சார் எனக்கு வருமானம் இருக்குது, நான் இந்த மாதிரி கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த மாதிரி பேசி பேச்சு திறமை உங்களுக்கு தாராளமாக இருக்கும். அது புத்தி, புதன் புத்திக்கு காரகம். அதனால் அந்த புத்தியை எப்படி பயன்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ மார்ச் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி இங்கே சுக்கிரன் எந்த விதமான வேலை செய்யும், இந்த புதன் கொடுக்கும் புத்தியை நம்ம பயன்படுத்தும் போது சுக்கிரன் உங்களுக்கு புதுசாக சில காரியங்கள் உங்களுக்கு கொண்டு தரும். அதாவது உள்ளத்திலிருந்து சில அறிவுகள், நான் எப்படி பயன்படுத்தணும், காசு அடுத்தவன் கையில் இருக்க காசு ஏன் பக்கத்தில் வரணும்னா நான் எந்த மாதிரி வேலை செஞ்சால் எனக்கு அது வரும், அந்த புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு உள்ளே இருந்தே அது கன்வெர்ட் ஆக தொடங்கும். கண்டிப்பாக அது வேலை செய்யத்தான் செய்யும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு கூடி நீங்கள் இறங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே நடந்திருக்கும். அதெல்லாமல் சனி அது செய்ய, சுக்கிரன் பார்க்குது, வேழம் பார்க்குது, புதன் பார்க்குது, அதையெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்லும் பேச்சுக்களை கேட்டு நீங்கள் முன்னுக்கு கண்டிப்பாக இறங்கினால் இங்கே ஆண் பெண் இந்த மாதிரி உள்ள வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டாக இது வேலை செய்யும். ராகு என்ற கிரகம் உங்களுக்கு என்ன செய்யணும்னு வச்சாலே, இப்போது உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக அது எல்லாம் தீர்ந்து கிடைக்கும். இப்போ யாருக்காவது ஒரு இடத்தை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக அந்த காரியங்களெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வரும். அது அதை நிறைவேறும்படியாகத்தான் அந்த மாதிரி காரியங்களெல்லாம் நடந்து கிடைக்கும். புதுசாக லோன் வாங்கி ஒரு வீடு ஸ்டார்ட் அப் இல்லைன்னா புதுசாக ஒரு வீடு வைக்கிறதுக்கான ஒரு வழி எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ராகு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இவ்வளவு காலம் வந்த கஷ்டங்களை எல்லாம் அது தூக்கி விட்டு உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் என்று ராகு சொல்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடக்கட்டும், நடக்கவும் செய்யும். அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்க நீங்கள் போங்க. ஒரு வீட்டில் இப்போ தங்கிட்டு இருக்கோம், அது இந்த வீடு சரியில்லை, இன்னொரு வீடு பார்த்து இன்னொரு இடத்துக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே அதையெல்லாம் நடக்கும், உங்களுக்கு வெற்றியே உண்டு என்று ராகு சொல்லுது. அதே மாதிரி சனீஸ்வர பகவான் என்ன சொல்றதுன்னு வச்சால, நீங்கள் உங்களையே உணரும் காலம் வந்துருச்சு. நீங்கள் உழைத்தது எல்லாமே நிறைய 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 உழைத்திருக்கீங்க, நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ராசியில பிறந்தவங்கெல்லாம் இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நிறைய காசு சம்பாதிச்சு அந்த காசுகள்லாம் நல்லபடியாக செலவு பண்ணுறவங்க தான். ஏன்னா அந்த பணம் எங்கே போயிடுச்சுன்னா சொன் உடன்பிறப்புகளுக்காக எல்லாம் தான் இந்த மாதிரியெல்லாம் பணம் காசு எல்லாம் நீங்கள் செலவழிச்சிருக்கீங்க. உங்களுக்காக ஒரு ரூபாய் காசு கூட சேர்த்து வச்சதில்லைன்னு சனி இங்கே உங்களை ஞாபகப்படுத்துது. அதனால் நீ உனக்காக வாழும் நாள் என்னைக்கோ அன்னையிலிருந்து நான் உன் கூடவே இருப்பேன்டா, உன்னை தூக்கி விடுவேன்டான்னு சனி பகவான் சொல்லி இப்போ வக்கரமாக இருக்குது. வக்கரமாக இருக்கும் சனி உங்களுக்கு இந்த வக்கரமான நிலையில சனீஸ்வர பகவான் இந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு கொடுக்குது என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வெற்றியை முன்னிறுத்தி பார்த்து தான் அது சொல்லுது. நாம் எடுக்கும் முயற்சிகள் மட்டுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நீங்கள் உங்களுக்கே தெரியும். நம்ம எடுக்கும் முயற்சிகள் நமக்காக நாம் உழைக்கலை என்றால் ஒரு ஒரு காலமும் நம்ம ஒரு நிலைக்கும் ஆக மாட்டோம். எல்லா இடத்துலையும் எல்லா வயசுலையும் எழுபது வயசு ஆயிருந்தால் கூடயும் நம்ம ஒரே ஃபார்மேட்டில் தான் போயிட்டே இருப்போம். நம்மளுடைய பணம் அடுத்தவன் தின்னுட்டு இருப்பான், நம்மளுக்கு எந்த விதமான பலனும் கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லுது. சனி இப்போ சரியான இடமான அது அவங்க இருக்கிற இடமான மீன ராசிக்குள்ள வருவார். அந்த ஒரு டைமில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சனி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லுது. ஏன்னா இந்த குரு வந்துட்டு கர்க்கடக ராசியில் வர்றது, கடக ராசியிலேயே வந்து கடக ராசியிலே இருந்து சனி மேல் பார்வை கொடுத்து அது ரொம்பவும் ஆக்டிவேட் பண்ணுது. அதுக்கு முன்னாடி சனி வக்கரத்தில் இருந்து உங்களை ஞாபகப்படுத்து, நீ உன்னையே நினைத்து பாரு, நீ உன்னையே நினைத்து பாரு, எதுவும் தூக்கி போடாத, நீ வெற்றியே காணு, உனக்கு இப்போ இருக்கிற கஷ்டங்கள் கொஞ்சம் காலத்துக்கு மட்டுமே தான். இது நீங்கள் இப்போ எந்த திசா காலங்கள் நடந்திருந்தாலும் சரி, எந்த திசா புத்திகள் நடந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் சொல்கிறதே உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் எழுதி வைத்துக்கோங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுவே நடக்கும், கண்டிப்பாக இதுவே நடக்கும். யார் இந்த எது ஒரு இடத்துல இருந்து என்னது சொன்னாலும் சரி, கிரகங்கள் உங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் உங்களுக்கு நடக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் இந்த மாதிரி பேசும்போது பனிரெண்டு ராசிகளும் சேர்ந்து பதினொன்று ராசிகளும் சேர்ந்து உங்களுக்கு என்ன பலனை சொல்லுதென்றால், நீங்கள் உங்களையே உணர்ந்து கொள்ளுங்கள், நீ உன்னையே புரிந்து கொள்ளு அப்படி என்று சொல்லுது. அதாவது நீ உன்னை உணர்ந்து கொள்ளும் நேரத்திலே இருந்தே எல்லாமே உன் கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுவும் தீர்ந்து கிடைக்கும். வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே தீர்ந்து கிடைக்கும். அதுக்கு எல்லாமே உனக்கே இருக்குது திறமை, அதை நீயே உணர்ந்து பாரு என்று இந்த ராசிகள் பன்னிரண்டு ராசிகளுமே சேர்ந்து உங்களுக்கு சொல்லுது. ஒன்பது கிரகங்கள் இந்த மாதிரி சொல்லும்போது பன்னிரெண்டு இடங்களும் சேர்ந்து உங்களுக்கு சொல்லுது, நீ உன்னையே சுத்தம் பண்ணிக்கொள், நீ உன்னையே சுத்தம் பண்ணிக்கொள், உன்னையே சுத்தம் பண்ணிக்கொள், அப்போது தான் தெரியும் உன்னுள் உள்ளத்திலே இருக்கும் திறமை என்னவென்று உனக்கு தெரியும் என்று சொல்லுது இந்த பிரபஞ்சம். அதே மாதிரி நவகிரகங்களும் உங்களுக்கு சொல்லுது. இருபத்தேழு நட்சத்திரங்கள் கூட்டங்களும் பன்னிரண்டு ராசிகளும் சேர்ந்து இந்த மிதுன ராசிக்கு சொல்லுது, நீ உன்னையே உணரும் காலம், நீ உனக்கே வெற்றியை தேடிக்கொள்வாய் என்று. கண்டிப்பாக அது நடக்கத்தான் செய்யும். நீங்கள் நான் சொல்லும் வார்த்தைகளை நீங்கள் எழுதி வச்சு கொள்ளுங்க, கண்டிப்பாக அது வேலை செய்யும்.